மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவை பார்த்தோம் என்று சொன்னால் ஏழு ரெண்டு ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் வெறும் ஆறு பில்லியன் தான் வடமானது ஒதுக்கப்பட்டிருக்கு கிழக்கு மாணத்தையும் வாக்களித்தார்கள் ஒரு சகோதரர் எழுத்து கிழக்கு மாகாணத்திலே என்பிபிக்கு வாக்களித்த இஸ்லாமிய மக்களுக்காவது ஆதம்பாவா எம்பி கிடைச்சிருக்கிறார் ஆனா தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை அரசியல் கைதே இல்லை என்னிடம் கேட்கிறார் பட்டியலை தர சொல்லி நான் நீதி அமைச்சரா அவர் நீதி அமைச்சரா

மிக விரைவாக உள்ளூராட்சி மன்றத்தில் நீங்கள் அந்த அந்த மக்கள் போட்டு வாக்கு தவறு அந்த மக்கள் தங்களுடைய முடிவை மாற்றி வைப்பார் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனை நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு ஒரு கட்டமைப்பு எங்களுக்கு தேவை கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இந்த ரெண்டு விடயத்திலும் எங்களுடைய மக்கள் பின்வாங்கப் போவதில்லை மே அடுப்பாடு எனது விசேடமாக இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள் நான் இப்போ ஒரு வரலாற்றில் இருக்கிற உதாரணங்களை காட்டிதான் சொன்னேன் ஐம்பத்தெட்டு வீதமான ஒதுக்கீடுகள் தான் வலிமையாக பெருமளவாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காசு முழுமையாக பயன்படுத்தப்பட்டு இது இலங்கையில வரலாறு அந்த வகையிலே இன்று இந்த இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே இத்தனாயிரம் நாங்கள் இதுக்கு ஒதுக்கிறோம் இத்தனாயிரம் நாங்கள் இதுக்கு ஒதுக்கிறோம் கூட வருடம் வரும் பொழுது எங்களுக்கு தெரிய வரும் இந்த சொல்ற ஒதுக்கீடு எதுவுமே இவங்களால முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது அதுக்கு பல காரணங்கள் இருக்கு உதாரணமாக சொல்ல போனால் இன்று மாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு எத்தனையோ பில்லியன் அஞ்சு பில்லியனோ எதோ ஒதுக்கி இருக்கிறாங்க சொல்றார்கள் ஆனால் வருட உறுதி எடுத்து பார்த்தால் பொதுவாக கடந்த காலத்திலே இவ்வாறாக ஒதுக்கப்படுற நிதி ஒதுக்கப்படல அதே போலதான் முலத்தீவு மாவட்டத்திலே ஒரு பாலம் வரவேற்கத்தக்க விடயம் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிஹரன் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது முன்வைத்த அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம் நீண்ட காலமாக தேவைப்பட்ட ஒரு விடயம் ஆனால் அதனுடைய பெருமதி ஒரு பில்லியன் ரூபா அதனைத் தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழகத்துக்கு ஏதோ நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது என்பிபி அரசாங்கத்துக்கு வடமாகாண மக்கள் வாக்களித்ததை பார்த்தால் நான் நினைத்து நான் ஐயாயிரம் பில்லியன் அப்படி என்று சொன்னால் எக்கச்சக்கமான காசு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்படும் என்று ஆனால் மொத்த பட்ஜெட் மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவுகள் மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவை பார்த்தோம்னு சொன்னால் ஏழு தசம் ரெண்டு டிரில்லியன் அதாவது ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் வெறும் ஆறு பில்லியன் தான் வடமானது ஒதுக்கப்பட்டிருக்கு வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றம் தென்னிலங்கை கட்சிக்கு இத்தனாயிரம் மக்கள் வாக்களித்து இருக்கிறார் அதுக்கு இந்த அரசாங்கம் வழங்குகிறது அவ்வளவு தான் வடமாகாணம் என்றாலும் ஓரளவு பரவாயில்ல நான் நேற்று தினம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு முகநூலில் ஒரு பதிவொன்றை பார்த்திருந்தேன் கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தவர்களை பற்றி கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தார்கள் அதிலே ஒரு சகோதரர் எடுத்து எழுதியிருக்கிறார் கிழக்கு மாகாணத்திலே என்பிபிக்கு வாக்களித்த இஸ்லாமிய மக்களுக்காவது ஆதம்பாவா எம்பி கிடைச்சிருக்கிறார் ஆனா தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை கிழக்கு மாகாணத்திலிருந்து வாக்களித்த முஸ்லிம் மக்களுக்காவது ஆவது தேசிய பட்டியலூடாக ஆதம்பாவை எம்பியை வழங்கியிருக்கிறீங்க கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வழங்கினது எதுண்டு எங்களுக்கு பார்த்தால் தெரியாது அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்தில் மக்களுக்கு நாங்கள் சொல்றது இதெல்லாம் இதெல்லாம் ஒதுக்கீடுகள் பட்ஜெட்ல இருக்கும் ஆனால் நடைமுறையிலே வராது இதெல்லாம் இதை விட அளவான ஒதுக்கீடு நல்லாட்சி காலப்பகுதியிலே கம்பெரிய திட்டத்தினூடாக எத்தனையோ கோடிக்கணக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஆனால் இந்த என்பிபி அரசாங்கம் என்னதிலே வைத்திருக்க வேண்டும் இந்த ஐந்து பில்லியன் ஆறு பில்லியன் ரூபாய் காசை ஒதுக்கி நீங்கள் வடக்கு வடக்கு மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியும் என்று மட்டும் நீங்கள் நேக்காதீங்க வடக்கிலே பல பிரச்சினை இருக்கின்றது வடக்கு மக்கள் தொடர்ச்சியாக இன்றையோட நான் நேக்கன் காணாமாக்கப்பட்டோருடைய போராட்டம் மிக நீண்ட காலமாக நடத்தும் போராட்டம் உலகத்து ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் நாட்களை தாண்டி இன்று வரைக்கும் நடக்குது அந்த விடயத்துக்கு இதுவரைக்கும் வரைக்கும் என்பிபி அரசாங்கத்தால் ஒரு முன்மொழிவு கூட முன்வைக்க முடியாம போய் இருக்கின்றது அதனைத் தொடர்ந்து காணாமாக்க மன்னிக்கவனும் எங்களுடைய அரசியல் கைதிகள் உங்களுடைய

நீங்கள் நினைக்கக்கூடாது அபிவிருத்தியல் செய்து இந்த இப்படியான விடயங்களை செய்து நீங்கள் மக்களை கவரலாம் என்று அப்படி பார்த்தால் மஹிந்த ராஜபக்சே எத்தனையோ கோடிக்கணக்கான அபிவிருத்தி செய்தவர் இந்த முறை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் உங்களுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது ஒரு புதிய அரசா ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வராவிட்டால் இந்த நாட்டிலே நிரந்தரமான இந்த மக்களுடைய பிரச்சனைக்காரர் தீர்வு காண முடியாது இதோ ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்கள் நினைத்து விடாது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உங்களுக்கு இந்த இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட சில விடயங்களை நீங்கள் தமிழ் மக்களுடைய சார்பிலே குறிப்பிடாமல் விட்டதுக்கு மக்கள் சரியான பதில் அளிப்பார்கள் இது வடமானத்தை பொறுத்தளவில் அந்த வகையிலே கிழக்கு மாணவ ஒதுக்கீடு எல்லாம் இல்லை நீங்கள் யோசிக்க எங்களுடைய மக்கள் யோசிக்க மாட்டார்கள் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அதிகார பயிர்வின் ஊடாக நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு நிர்வாக கட்டமைப்பை நிற்கிறதின் ஊடாக மட்டும்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் முழுமையாக தீர்க்க முடியாது மாகாண சபையை கூட நீங்கள் உடனடியாக நீங்கள் தேர்தலை நடத்துங்கள் உள்ளூராட்சி நடத்த அதே விபத்து நடத்துங்கள் என்ன காரணம் பின் பின்னடிக்கிறீர்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதி உடனடியாக ஒரு புதிய அரசியலமைப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் புதிய அரசியலமைப்பை கொண்டு வரலாம் அதை பற்றி பேச்சு பொருளாதாரத்தை கட்டியதான் செய்யலாம் என்று சொல்றார்கள் அதை ஒத்தி வைக்கும் வரைக்கும் இந்த பொருளாதாரத்தை நீங்கள் கட்டியெழுப்ப முடியாது அதை நீங்கள் மனதிலே பதிச்சு வைத்துக் கொள்ளுங்கள் கௌரவ அவருடைய உரையிலே இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபா பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ஒதுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் நீங்கள் வர்த்தமானி மூலம் மூலம் எங்களுடைய மேய்ச்சத்திரைகளை மேய்ச்சத்தறையாக நீங்கள் அமைத்து தாங்கள் பால் உப்பத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மீடி என்று பால் பால் கறக்கிற மாட குலசெய்கிற நிலைமையிலே தான் தமிழ் மக்கள் வடக்குகளிலே மேய்ச்சத்தறையிலாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு மிடின்னு அதுக்கு தேவையில்லை அதுக்குமே அவர் சொல்லியிருக்கார் பிம் சவ்ய பிம் சவிய திட்டத்தின் கீழே காணிகளுக்கு ஒப்பம் வழங்கப் போகிறாரா முதலாவது வடக்கு குடிவடைந்த ஒரு விடயம் ஃபாரஸ்ட் காணிகள் ஆண்டு அமைவாக எல்லப்படுத்தி ஒரு ரிப்போர்ட் நிலையில் இருக்கு அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் அமுல்படுத்தினாலே ஆண்டு படத்துக்கு போனாலே இந்த நாட்டிலே எண்பத்தி ஐந்து நாட்டிலே வடக்கு கிழக்கு மக்கள் தங்களுடைய சொந்தமான காணிக்குள்ள போகலாம் ராணுவ முகாம்கள் அடையாளப்படுத்தப்பட்ட ராணுவ முகாங்களை அகற்றதை பற்றி ஐந்து ஆறு மாதங்களாகிவிட்டு ஜனாதிபதியாக காணியை விட்டார் அவ்வளவுதான் தான் காணி விடுவிப்புக்கு எல்லாம் ஏலும் இல்ல அதுவும் விடலை ஏழு கரண்டு சொன்னார் அதுவும் விடலை அதே போல தான் எங்களுடைய வடக்கு கிழக்கில் எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் தொல்பொருள்காரன் ஒரு பக்கத்தால நிலங்களை பழித்துக் கொண்டிருக்கிறான் இந்த இந்த அரசாங்கத்தில் நடக்குது தொல்பொருள் கா தொல்பொருள் திணைக்களம் இந்த அரசாங்கத்தையும் தங்களுடைய நிலங்களை நான் நிற்கிறேன் குச்சவழி பிரதேசத்திலே திருவோணமலையிலே இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கு அப்ப இதெல்லாம் நிறுத்தாமல் மெல்லிணக்கத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது இன்று உங்களுக்கு வடக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் மிக விரைவாக உள்ளூராட்சி மன்றத்திலே நீங்கள் அந்த மக்கள் போட்டு வாக்கு தவறு அந்த மக்கள் தங்களுடைய முடிவை மாற்றி அமைப்பாரு ஏனென்றால் இந்த பொருளாதார இந்த விரவு செலவு திட்டத்திலே உள்ளடக்கத்தை பார்த்தால் இதிலே ஐயாயிரம் மில்லியன் ஐயாயிரம் அஞ்சு மில்லியன் வீதி அபிவிருத்தி கொடுக்கிற இதில் செய்திருக்கு துறைமுகங்கள் கட்டப்பட்டிருக்கு பாரி அபிவிருத்தி திட்டங்கள் செய்திருக்கிறார்கள் ஆனால் அடிப்படை தேவையான தமிழ் மக்களுடைய தேசிய இன தீர்வு காணாவிட்டால் இந்த மக்கள் உங்களுடைய உங்களுடைய ஜனாதிபதி அவருடைய ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஒரு புதிய அரசியல் அமைப்பு என்று சொல்லி இருந்தார் எங்களுடைய மக்கள் அதை நம்பி வாக்களித்திருக்கலாம் இன்று சமத்துவம் என்று சொல்லி அதை நீங்கள் மூடி மறைக்க முடியாது எங்களுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனை நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு கட்டமைப்பு எங்களுக்கு தேவை கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேணும் இந்த ரெண்டு விடயத்திலும் எங்களுடைய மக்கள் பின்வாங்க போவதில்லை இந்த மக்களுடைய பிரச்சனைகளாக நீங்கள் சில நேரம் சொல்லலாம் வட மக்களுக்கு வடக்குல வடகிழக்கு மக்களுக்கு சோறும் தண்ணியும் தான் பிரச்சனை சொன்ன அமைச்சர் மேல் இந்த முறை பாராளுமன்றத்தில் சாரி யுவர் டைம் இஸ் அப் ஆன் ஓகே थैंक यू டெபியூட்டி ஸ்பீக்கர் அந்த வகையிலே இன்னும் பல விடயங்கள் பேச இருந்தாலும் கூட நேரத்தை கருத்தில் கொண்டு மீண்டும் இறுதியாக ஒரே ஒரு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் இந்த அரசாங்கத்திடம் வெளிவிவார அமைச்சரும் இருக்கிறார் இந்த நாட்டிலே நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கத்தை தள்ளி போடுறீங்களோ அந்த கால பகுதி வரைக்கும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உங்களால் கட்டியெழுப்ப வாய்ப்பு கிடைக்காது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்கு வடக்கு கிழக்கு ஒரு விசேட நிதியம் உருவாக்குறதுக்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்களோட சேர்ந்து இயங்குகிற நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பை நீங்கள் கொண்டு வராமல் இதை காலம் தடு காலத்தை கடந்து கடந்து நீங்கள் இன்னொரு காலத்துக்கு இன்னொரு தேர்தலுக்கு போகலாமல் நினைத்தால் கோட்டாவே ராஜபக்ச அரசாங்கத்தோட மிக மோசமான முறையிலே தான் நீங்களும் வீட்டை செல்வீங்கள் என்றதை மனதிலே நீங்கள் பதிவு செய்து கொள்ள வச்சிருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த விவாதத்திலே பேசுவதற்கு நேரம் அளித்த பிரதீசபா நாயர் அவர்களுக்கும் நன்றி சொல்லி என்னுடைய உரைமுறத்துக் கொள்ள நன்றி